பிரசாந்த் சார் வணக்கம் சொல்லியிருக்காரு கே கே. கௌதம் வாங்க Gautham. Hi ma'am, this only comment நீ என் நேம், இனி கமெண்ட் வந்தால் யோசிக்காம பிளாக் பண்ணுங்க மேம். கௌதம், அதெல்லாம் உங்களோடது மாதிரியே இன்னொருத்தர் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பிளாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தவறாக மெசேஜ் யார் போட்டாலும் டைம் அவுட் கொடுத்துருவேன். ஓகேவா? நான் பிளாக் பண்ணுறது இல்லைப்பா யாரையுமே. யாராவது தவறாக போட்டால் மட்டும்தான் அவங்கள நான் வந்து டைம் அவுட் கொடுப்பேன். ஓகேவா? வாங்க சிவா, வணக்கம். சிவா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கப்பா? மணி சேலம் அன்பு தாய்க்கு பணிவான வணக்கம். வாங்க செல்லக்குட்டி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க மணி? சாப்பிட்டாச்சா? கண்டிப்பாக நான் யாரையுமே பிளாக் பண்ண மாட்டேன் கௌதம். டைம் அவுட் மட்டும்தான் கொடுப்பேன். அதுவும் தவறாக யாராவது பேசினா மட்டும்தான். தவறாக நல்லா பேசுகிறவங்கள யாராவது பிளாக் பண்ண முடியுமா? இல்லை நல்லா பேசுகிறவங்கள நம்ம டைம் அவுட் கொடுக்க முடியுமா? நல்லபடியாக பேசுகிறவங்கள நான் என்றைக்கும் எதுவும் செய்யறதில்ல. அண்டு தவறாக ஏதாவது ஒரு சின்ன பதிவு போட்டாலும் அவங்கள டைம் அவுட் கொடுத்து அனுப்பிடுவேன். பிளாக் பண்ணுறது இல்லைப்பா யாரையும். Deepak solo K K Sivaji sir வணக்கம். சிவா உனக்கு சரியான ஆள். குமார் கே கே, நீ பேசுறதுக்கெல்லாம் அவர் தான் கரெக்டு. பேசுங்க. அம்மா ஈரோடு நீங்கள் போனீங்களா? ஆமாம் மணி சேலம், நான் தான் சொன்னேனே ஈரோடு ஃபங்க்ஷன் வரேன், உன்னால் முடிஞ்சா வா தங்கம் சொன்னேனா இல்லையா? நீ எங்கே கவனிக்கிற? கவனிக்கவே இல்லையே. ஈரோடு தான் வந்துட்டு வந்தேன்ப்பா. சொல்லு தீபக். எமர்ஜென்சி எங்கே உன் ஃப்ரெண்டா? வருவார் வருவார். அவர் நேற்று சென்னை போனார்ல, ரிட்டன் பஸ்ல எப்போ வராருன்னு தெரில. ஹாய் சுஜிதா வாங்க. எங்க நான் ஆளை காணோம்னு நினச்சிட்டே இருந்தேன். ஹாய் சுஜிதா. கேர்ள் டி வரட்டும் வரட்டும், பார்த்துக்கலாம். கேட் தீபக் வா ஹாய் சொல்லியிருக்காங்க. சுஜிதா வாங்க. சுஜிமா சாப்பிட்டியா? சுஜிதா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தங்கம்? சூப்பர் தரன். ஒரு நம்ம ஆளு வந்துருச்சு சோலோ. ஹாய் சுஜி வணக்கம். சாப்பிட்டியா? என்ன பண்ற சுஜிமா? பிரகாஷ் இன்னைக்கு ஆளை காணோம், வரவே இல்லை. ஒர்க்கா? ஓகே ஓகே, அதான் நினச்சேன் ஒர்க் இருக்கவும் சரி ஓகே பத்து மணிக்கு வரலான் இருப்பீங்கன்னு. அதனால தான் நான் வெயிட் பண்ணேன், பத்தரை மணிக்கு முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஓகேடா ஓகேடா. நான் பண்ணுறது நாட் குட்டா கௌதம்? நான் பண்ணுறது மட்டும்தான் நல்ல விஷயம்ப்பா. டக்கு டக்குன்னு எல்லாரையும் நல்ல மனிதர்களையும் நம்ம பிளாக் பண்ணிட்டோ இல்லை நல்ல மனிதர்களை வந்து டைம் அவுட் கொடுத்தோ அனுப்பக்கூடாது. நல்லா பேசுகிறவங்கள எப்படிப்பா கொடுப்ப? அது வந்து தவறு. நீயே சொல்லு. நல்லவங்களை வந்து நம்ம பேசணும், கெட்டதாக பேசுகிறவங்கள தான் நம்ம டைம் அவுட் கொடுக்கணும். ஓகேவா? புரியலையா உங்களுக்கு? ஏன் புரியல? நல்லா படிச்சிருக்கீங்க, நல்ல வேலையில் இருக்கீங்க, இது ஏன் புரியலை உங்களுக்கு?
சோலோ ஏன் வரல லைவுக்கு? இப்போதான் ஆன்ட்டி சாப்பிட்டேன். ஓகேப்பா, நானும் இன்னைக்கு சப்பாத்திடா சாப்பிட்டேன்டா தங்கம். சுஜிதா சோலோ சாப்பிட்டியா? வந்துட்டு போயிட்டான். யாரு? ஸ்டார்டிங்லே? ஓ, மத்தியானம் வந்துட்டு உடனே லைக் போட்டு போயிட்டாங்களாம் சுஜி, நான் கவனிக்கல. தீபக் சாப்பிட்டியா? இப்பதான் வந்து ஏரியாக்குள்ளேயே வந்திருக்காராம் தீபக். இனிமே தானே சாப்பிடுவார் சுஜிமா. உங்களோட நேம்ல இங்க யாரும் மிஸ்யூஸ் பண்ணலையே கௌதம். இங்க வந்து உங்களை நீங்க எப்படி நல்லா பேசுறீங்களோ அதே மாதிரி தான் பேசுறாங்க. வேற எங்கேயும் பண்ணா அங்க போய் நீங்க சொல்லி பிளாக் பண்ண சொல்லுங்க. வேற யாராவது லைவ்ல போய் உங்களை மிஸ்யூஸ் பண்ணா, இங்க யாரும் உங்களோட பேரை கூட மிஸ்யூஸ் பண்ணல, உங்களை மாதிரியே வராங்க. அது நீங்களே போடுறீங்களா இல்லை இன்னொரு ஐடியில போடுறாங்களா எனக்கு தெரியாது இல்லையா? அதனால பாத்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்திருக்குது. அவங்கவுங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க நல்ல விஷயங்க தானே பேசுறாங்க, சரி பேசிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருங்க. குமார் கௌதம் சார் வணக்கம். ஜெட்டி மாமா ஹாய். சுஜிதா அக்கா வணக்கம் வாங்க. சுஜிதா அக்காவுக்கு வணக்கம் சொல்லியிருக்காரு. Idli with okay, chutney sambar super. Sujitha okay okay. ஜெட்டி மாமா ஹாய் சுஜிதா சொல்லியிருக்காரு. சுஜி அக்காவுக்கு ஹாய் சொல்லியிருக்காரு. என்ன தெரியாது. ஹாய் கேகே. மெகா இன்னும் வரலையாண்ணா? இன்னும் வரல சுஜி. நேற்று ஊருக்கு போனவர் தானே, இன்னைக்கு ரிட்டர்ன் எப்போ வராருன்னு தெரியலல்ல. நம்ம பிள்ளை ரிட்டர்ன் எப்போ வராரு?